வணக்கம் நண்பர்களே, நம்ம jk jobs இல் பார்த்தீங்கன்னா இலவச வேலைவாய்ப்புகளை நம்ம தினசரி பதிவிட்டுன்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆட்டோமொபைல் நிறுவனத்தில் குவாலிட்டி செக்கிங்க்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரமும் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, diploma மற்றும் எனி degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன வேலைகளுக்கான ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி செக்கிங்க்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் முப்பது வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். வேலை நேரம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எட்டு மணி நேரம் மட்டுமே நமக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதிமூணாயிரம் நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரூம் சப்போர்ட் பண்ணி கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. ரூமுக்கான ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபாலேருந்து எட்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது சென்னையில் அம்பத்தூர் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கான வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சிக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குன்ற பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.